Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
விமர்சையாக நடந்த vinayagar chaturthi ஊர்வலம், நடனம் ஆடுவதில் ஏற்பட்ட தகராறு, திடீரென மோதிக்கொண்ட இரண்டு ஊர் இளைஞர்கள், அதிர்ந்து போன tirupattur. கடந்த செப்டம்பர் ஏழாம் தேதி நாடு முழுவதும் vinayagar chaturthi விழா கொண்டாடப்பட்ட நிலையில் tirupattur vinayagar chaturthi விழாவின் ஊர்வலத்தில் நடந்த சம்பவம் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. tirupattur அடுத்த வெங்காயப்பள்ளி பகுதியில் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து vinayagar சிலையை வைத்து வழிபாடு நடத்தினர். இதையடுத்து நடந்த vinayagar சிலை ஊர்வலத்தின் போது புதுக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் நடனமாடியதாக தெரிகிறது. இதில் இரண்டு கிராமத்து இளைஞர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்ற இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் பயங்கரமாக தாக்கிக் கொண்டனர். இதனை நேரில் பார்த்தவர்கள் செல்போனில் வீடியோ எடுக்க அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தகவலின் பேரில் ஜோலார்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இரு தரப்பினரையும் சமாதானம் செய்தனர். பின்னர் மோதல் சம்பவத்தில் காயமடைந்த இளைஞர்களை மீட்டு tirupattur அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு ஐந்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து vinayagar சதுர்த்தியில் நடந்த மோதல் சம்பவம் குறித்து ஜோலார்பேட்டை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே vinayagar சிலை முன்பு நடனமாடிய போது ஏற்பட்ட தகராறில் ஒருவரை ஒருவர் இரண்டு கிராமங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் தாக்கிக் கொண்ட வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் தீயாய் பரவி வருகிறது. அதில் vinayagar சிலை ஊர்வலத்தின் போது ஏற்பட்ட மோதலில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கின்றனர். அப்போது கூட்டத்தில் இருக்கும் பெண் ஒருவர் ஒருவரை அடிக்க கூறி கூச்சலிடுகிறார். வைரலாகும் இந்த வீடியோ காட்சியின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு இனி இதுபோன்று vinayagar chaturthi விழாவில் மோதல் ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. tirupattur அடுத்த வெங்காயப்பள்ளியில் இரண்டு கிராமங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் vinayagar சிலை ஊர்வலத்தில் நடனமாடுவதில் ஏற்பட்ட தகராறில் மோதலில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.